வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த மதிய நேரத்தில் உன்னை நான் வந்து சந்திக்க மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய அழகான பிள்ளையே, வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். ஏதாவது விஷயம் நடந்து விடுமோ, அந்த விஷயம் நடந்து விடுமோ என்ற ஒரு பயம் இருக்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்லும் ஒரே ஒரு விஷயம், எதையும் நினைத்து கவலைப்படாதே என்று. ஆனால் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டே கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். கவலை என்பது ஒரு மனிதனை எப்பொழுதும் ஏற்றி விடாது, இறக்கிதான் விடும். அவன் கவலைப்பட்டவன் என்றாவது நிம்மதியாக இருந்து பார்த்திருக்கிறாயா? கவலைப்பட்டு கொண்டேதான் இருப்பான். ஆனால் நானும் உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், கவலைப்படாதே, வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாறும் என்று. ஆனால் நீ எதையுமே கேட்டதாகவே இல்லை. உன்னுடைய இஷ்டத்திற்குத்தான் இருக்கிறாய். நானும் பலமுறை சொல்லிவிட்டேன், அற்புதங்கள் நடக்கும் தங்கமே, நிச்சயமாக நீ எதெல்லாம் கேட்கிறாயோ அதெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தருகிறேன். பேசாமல் உன்னுடைய வேலையை மட்டும் பாரு என்று. ஆனால் அது எல்லாம் நீ காதில் வாங்குகிறாயா? காதில் வாங்குவதே கிடையாது. இவ வாராகி என்ன சொல்வது, நம் என்ன செய்வது என்றுதான் நீ இருக்கிறாய். இது போன்றெல்லாம் இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் உன்னால் சந்தோஷமாக செய்ய முடியுமா சொல்? ஏனென்றால் எது நடக்கப் போகிறதோ அது நான் உனக்கு முன்பே வந்து சொல்கிறேன். அதை நீ தான் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செய்தால் எது சரியாக வரும் என்று நீ நினைக்கிறாய்? தெய்வத்திற்கு உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியும். ஆனால் அதையே நீ உதாசீனம் செய்யும் பொழுது வாழ்க்கையில் நீ எதை அடைய முடியும் என்று நினைக்கிறாய்? ஒரு விஷயத்தை நீ அடைய வேண்டும் என்று நினைத்தால் தெய்வம் என்ன சொல்கிறது என்பதை உற்று பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பல நேரம் தோற்று போவது போலத்தான் இருக்கும். ஆனால் ஒரு நேரம் திடீரென்று எழுந்து விடுவீர்கள். அது எப்பொழுது என்றால் நீங்கள் முழுமையாக தெய்வத்திடம் சரணாகதி அடையும் பொழுது, எது சொன்னாலும் கண்ணை மூடி நம்பும் பொழுது. மற்றவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி சில விஷயத்தை சொல்லும் பொழுது நம்புகிறீர்கள். அதுவே தெய்வம் உங்களுக்கு அசரீரியான வாக்குகள் கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் நம்புவது கிடையாது. இது தெய்வமே சொல்லவில்லை என்று சொல்லிவிட்டு அப்படியே நகர்ந்து விடுகிறீர்கள். அசரீரியாக ஒரு வாக்கு வந்தால் அது நிச்சயமாக உங்கள் தெய்வம் உங்களுக்கு சொல்வதுதான். நீ என்னையும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை உன் குலதெய்வத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது உனக்கானதுதான். உன்னுடைய ஆசைகள் என்ன, உன்னுடைய ஏக்கங்கள் என்ன, உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தேவை என்பதை நான் அறிவேன். ஒவ்வொன்றாக உனக்கு பார்த்து பார்த்து செய்து உன்னை ஒவ்வொரு கட்டத்திலும் தூக்கி நிறுத்தி உன்னை வாழ வைப்பது என்னுடைய கடமையாகும். ஒவ்வொரு விஷயத்திலும் நீ நினைக்கிறாய் நான் கடமையாக எதுவும் செய்யவில்லையோ என்று. நான் கடமையோடு தான் எல்லா விஷயத்தையும் செய்கிறேன். நீ அதை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் சொல்வேன். என்னுடைய அற்புதமான அதிசயமான பிள்ளையே, உன்னுடைய தேவைக்கு உனக்கு என்னென்ன வேண்டுமோ அது என்னிடமிருந்து தானாக கிடைக்கும். உன்னுடைய அற்புதத்திலும் ஒவ்வொரு அதிசயத்திலும் உன் வாழ்க்கையில் எது தேவை இருந்தாலும் நிச்சயமாக அதை நானே உனக்கு செய்து வாழ வைப்பேன். நீ என்னிடமிருந்து எந்த ஒரு குறையையும் நீ எதிர்பார்க்க முடியாது. வாராகி எனக்கு இது செய்யவில்லை அது செய்யவில்லை என்று. ஏனென்றால் நான் என்னுடைய கடமையில் எப்பொழுதும் சரியானதாகத்தான் இருப்பேன். தங்கமான பிள்ளையே, கவலைகளை மறந்துவிட்டு சந்தோஷமாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் அவசரப்படாமல் ஒரு நல்ல முடிவு எடுங்கள். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நான் இருப்பேன் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். நிறைய சமயம் உங்களுடைய வாழ்க்கையை நானும் உற்று கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறீர்கள், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படும் என்பதை நானும் உற்று கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். சீக்கிரமாக உங்களுடைய வாழ்வில் அற்புதமும் அதிசயங்களும் நிகழட்டும். எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு பிடித்ததாகவே அமைந்திட இந்த வாராகியுடைய முழு ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இருந்து கொண்டே இருக்கும். யார் என்ன பேசினாலும் அது எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உனக்கு முழு பாதுகாப்பையும் தருவதற்கு இங்கு நான் இருக்கிறேன். யார் என்ன செய்தாலும் சரி, அதை பற்றி எல்லாம் நினைத்து பயப்படாதீர்கள். பயம் எப்பொழுது வருகிறது என்றால் நீங்கள் உங்களை நம்பாத பொழுது, உங்களுடைய தெய்வத்தை நம்பாத பொழுது. நீங்கள் எப்பொழுது தெய்வத்தை நம்புகிறீர்களோ, எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களை நம்புகிறீர்களோ, அப்பொழுதுதான் உங்களுடைய அனைத்து பயமும் போய் நிச்சயமாக உங்களுக்கு இன்பங்கள் கிடைக்கிறது. யோசி, நீ எப்பொழுது சந்தோஷமாக இருந்தாய் என்று. நீ தெய்வத்தை நம்பும் பொழுது, அடுத்தது உன்னை நீ நம்பும் பொழுது. ஆனால் சில சோதனைகள் வந்தவுடன் நீ தெய்வத்தையே நம்புவதையே மறந்து விட்டாய். உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றிலும் தெய்வத்தையே நீ குறை கூற ஆரம்பித்து விட்டாய். நான் இவ்வளவு விஷயம் கேட்கிறேன், ஆனால் தெய்வமே தரவில்லையே. இவ்வளவு விஷயம் எனக்காக நான் ஒவ்வொன்றாக கேட்கிறேன், ஆனால் தெய்வம் எதையுமே காதில் வாங்கவில்லையே என்று தெய்வத்தின் மீது குறையை சொல்ல ஆரம்பித்து விட்டாய். தெய்வமானது உனக்கு கால தாமதமாக தந்தாலும் நிலையானதாக தரும் என்பதை மறந்து விட்டாயா என் தங்கமே?
எல்லா விஷயமும் போகட்டும். எத்தனையோ விஷயங்கள் நடந்து விட்டது. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் திருப்திகரமாக நடக்கட்டும் என்று நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். நிறைய நேரம் உன்னுடைய வாழ்வில் நீ சோர்ந்து போய்விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நாளும் நீ சோர்ந்து போய் இருக்கக்கூடாது. அழாமல் எப்பொழுதும் திருப்தியாக இருங்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த வாழ்க்கையும் எதிர்பார்த்த வேலையும் உங்களுக்கு கிடைக்க இந்த வாராகி உங்களுக்கு என்றுமே துணையாக இருக்கிறேன். அளவுக்கு மீறிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிதான், அளவுக்கு மீறி எந்த ஒரு விஷயங்கள் நடந்தாலும் சரிதான், எல்லாவற்றுக்கும் நான் பாதுகாப்பு கொடுப்பேன். நீ எந்த தவறையும் செய்யவில்லை தங்கமே. நேரமும் காலமும் உன்னை சோதிக்கிறது. உன்னுடைய விடாமுயற்சிக்கு நிச்சயமாக நீ ஒரு விஸ்வரூப வெற்றியை நீ காண்பாய். யாரெல்லாம் உன்னை இவள் இதற்கு மேல் அவள் வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டாய் என்று சொன்னார்களோ அவர்களே தலை குனிவார்கள். நாம் தெரியாமல் இவளை பற்றி ஒன்றுமே தெரியாமல் பேசிவிட்டோமே என்று அவரவர்கள்
தலையை கீழே தொங்க போட்டுவிட்டு போவார்கள். எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லா விஷயத்திற்கும் ஒரு நல்லது இருக்கிறது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பமானது வந்து கொண்டே இருக்கிறது. பல்லாண்டு காலம் நீயும் உன்னுடைய குடும்பமும் சேர்ந்து நன்றாக இருப்பீர்கள். இந்த வாராகியுடைய ஆசிர்வாதத்தால் நிச்சயமாக இனிமேல் உங்களுக்கு நல்லதே நடக்கும். எல்லா நாளும் உங்களுக்காக என்னென்ன தேவையோ அது அனைத்தையும் நான் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.